Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியலில் தொழிலகங்கள் படத்தில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 53. முதல் 14 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் 24 மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்கள், தொழிற்சாலை வரையறு. கேள்வி மற்றும் பதில்களை கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்களும் செக் பண்ணுங்கள். அடுத்து இரண்டாவது கேள்வி, பொருளாதார நடவடிக்கை என்றால் என்ன? மூன்றாவது கேள்வி, முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளின் பெயர்களை எழுதுக. ஒரு 5 கொடுத்துருக்கோம் பாருங்க, அதுக்கு எடுத்துக்காட்டும் எழுதுங்க. அடுத்த நான்காவது கேள்வி, ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுடன் தெளிவாக்குக. நீங்கள் என்றால் என்ன எழுதிட்டு அதுக்கான எடுத்துக்காட்டோடு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் எடுத்துக்காட்டு எழுதுனீங்கன்னா தான் 2 மதிப்பெண்கள் போடுவாங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு வரோம். ஆறாவது கேள்விக்கு சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. ஏழாவது கேள்வி, இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் என்றால் என்ன? நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். 2 மதிப்பெண், 5 மதிப்பெண், 1 மதிப்பெண் வினாக்கள்லாம். இப்போது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலை தொழிலகங்கள் பாடத்துலேருந்து தான் 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கெலாம் 1 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியாச்சு, போய் செக் பண்ணி பாருங்கள். பத்தாவது கேள்வி, பொருளாதார நடவடிக்கைகள் என்றால் என்ன? அவற்றின் வகைகளை கூறுக. 11வது கேள்வி, சேவை துறை குறிப்பு எழுதுக. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். லாஸ்ட்டு 14வது கேள்வி, குடிசை தொழில் குறிப்பு எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த 5 மதிப்பெண் வினாக்கள், 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள். 15வது கேள்வி, மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்களை வகைப்படுத்தி விளக்குக. நிறைய சேனலில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் பதில்களோடு அப்லோட் பண்ணிட்டு வரோம். 16வது கேள்வி, தொழில் அமைவிடத்தை நிர்ணயிக்கும் புவியியல் காரணிகளை விளக்குக. கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அப்புறம் பதில்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டே வாங்க.
சைடு ஹெட்டிங்ஸ் போடுங்க. 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பாருங்கள். அப்போ தான் பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 17வது கேள்வி, தொழிலகங்களின் வகைப்பாட்டை விளக்கப்படம் மூலம் விளக்குக. உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். படம்லாம் வரைஞ்சி பாருங்கள், கரெக்டாக பாயிண்ட்ஸ் எழுதுங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வரைஞ்சி பார்த்துட்டே இருங்க டயக்ராம்லாம். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, creative question, monthly test, mid term test question பேப்பர்ஸ்லாம் upload பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அடிக்கடி கேட்ட கேள்விகளுக்கான பதில்களோடு இருக்குது. 19வது கேள்வி, தொழிலகங்கள் நிறுவுவதற்கு தேவையான புவியியல் அல்லாத காரணிகள் பற்றி விளக்குக. சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு பாருங்கள். பயிற்சிவினாக்கள் கூட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டெஸ்ட் மாதிரி கூட எழுதி பார்த்துக்கலாம். சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.